மதுரையில் நடைபெறுவது அரசியல் மாநாடு அல்ல என கூறியுள்ள நடிகை கஸ்தூரி, சனாதானத்தை ஒழிப்போம் என கூறுவதுதான் அக்மார்க் மதவாதம் எனவும், மாற்று மதத்தை சேர்ந்த இயக்குனர் அமீர் முருக பக்தர்கள் என கூறி மதவாதம் செய்வதாக தேவையில்லாத சொற்களை பயன்படுத்த வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார்.
எப்படி நீங்க நீங்க சொன்னீங்க இது வந்து எல்லாரையும் பிளவுபடுத்துவதற்காக ஏற்பட்ட மதவாத விழாவுன்னு. மதவாதம் இல்லை, ஆன்மீகம். மதவாதம் என்பது சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்றது தாங்க அக்மார்க் மதவாதம். முருகனை போற்றுவோம்னு சொல்றது ஆன்மீகம். இது முருக பூமி, இது ஆன்மீக பூமி. இதோ மீனாட்சி கோயில் எதிர பேசிக்கிட்டு இருக்கேன். இதுல வந்து மதம் இருக்கலாம், ஆனா மத நல்லிணக்கமும் அதிகமா இருக்குங்கிறதை இன்னைக்கு விழாவில் நீங்க எல்லாரும் பாப்பீங்க.
சதிகாரர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அமீர், சொல்லியிருக்காரு டைரக்டர் அமீர். அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் குறிப்பிட்டு யாரையும் சொல்ல விரும்பல. ஆனா மதுரையை பொறுத்த வரைக்கும் மத நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சான்றாக விளங்கி கொண்டிருக்கிற மாநகரம். அப்படிப்பட்ட இடத்துல இந்த மாதிரி சிலர் மாற்று மதத்தினர் தேவையில்லாத சொற்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும்.